சொல்கிறது வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லின்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செடியிலேயே கூட பார்த்தீங்கன்னா பிஞ்சு இருக்கும்.
ஆமாம் சார். ஆமாம், ஆமாம், ஆமாம். ஆ.
ஏன்னா இந்த ரகத்தோட கேரக்டர் அந்த மாதிரி குணாதிசயம். அதாவது ஒரு 1 இயர்லேயே உங்களுக்கு கமர்ஷியல் ஈல்டு ஸ்டார்ட் ஆயிரும். இது உள்ளுக்குள்ள சொலையே பார்த்தீங்கன்னா சிவப்பாக இருக்கும் நமக்கு ஆக்சுவலாக.
ஓ! சிவப்பு கலர் சுளை இல்லைங்களா?
ஆமாம், இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, ரீசெண்டாக ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த ரகம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பீட்ரூட் கோவான்னு சொல்லுவாங்க, பிளாக் கோவான்னு சொல்லுவாங்க. இது ஒரு மலேசியன் வெரைட்டி. இது அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2017-18 இந்த ரகம் இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு. பட் இது கமர்ஷியல் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. எதனால் அப்படின்னா இதில் வரக்கூடிய காய்களுடைய அளவு கம்மி, ஈல்டு ரொம்ப கம்மி. அப்போ விவசாயிகளுக்கு இது சூட்டபுளாக இல்லை. ஒரிஜினல் வெரைட்டியை குவாலிட்டியை கன்ஃபார்ம் பண்ணுறோம். ரெண்டாவது சீக்கிரமாக ஈல்டு வருது, அவ்வளோதானே வழி.
ஈல்டு வரும்.
இதில் வேறு இந்த மரபணு மாற்றம் அந்த மாதிரி எந்த விஷயங்களும் கிடையாது.
எந்த விஷயம்?
தாய் ஆல் டைம் மேங்கோன்னு சொல்கிறதுங்க சார். இந்த ரகத்தோட ஸ்பெசிஃபிக் பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரூ the year வந்து நமக்கு ஃப்ரூட்ஸ் இருக்கும். ஃபஸ்ட் பாயிண்ட்டு. ரொம்ப ஏர்லியாக ஸ்டார்ட் ஆயிரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதுலேயே நீங்கள் பார்க்கலாம், இன்னும் ஒரு 1 மந்த்ல இதுலேருந்து நமக்கு காய்கள் வர ஆரம்பிச்சிடும்.
நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா விராலிமலை Trichy யில் இருக்கிறங்க. இன்னைக்கு வந்துட்டு ஒரு பழ நர்சரிக்கு தான் வந்திருக்கிறோம். என்னென்ன வகையான பழச்செடிகள் எல்லாமே இருக்குது அப்படின்னு பார்க்க போறோங்க. குட்டியா இருக்கக்கூடிய மாங்காய் செடியில இருந்துங்க நல்ல ஒரு 1.5 வயசாகி நம்மளுக்கு காய்க்கூடிய பலா மரங்கள் முதல் கொண்டு பல வகையான செடிகள் எல்லாமே வந்துட்டு விவசாயிகளுக்கு வந்துட்டு சீக்கிரமா பயன் தரக்கூடிய மரங்கள் எல்லாமே சார் பண்ணிட்டு இருக்காரு. அந்த விதத்துல இன்னைக்கு இந்த நர்சரி முழுசுமே சுத்தி பார்க்க போறோம். நீங்க வந்துட்டு ஒரு பழங்கள் உற்பத்தி பண்ணி அது விவசாய ரீதியா ஒரு வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் வந்துட்டு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. சார் வந்துட்டு எல்லா செடிகளை பத்தியுமே வந்துட்டு உங்களுக்கு முழுசா சொல்ல போறாரு. வணக்கம்
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
சார். இப்போ பழச்செடிகள்ல என்னென்ன வெரைட்டி பண்ணிட்டு இருக்கீங்க, நம்ம நர்சரி எங்க இருக்குது, அதை பத்தி சொல்லுங்க சார்.
விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நர்சரியை பொறுத்த வரைக்கும் இந்த Early Bird Plant Nursery ன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இந்த நர்சரி லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Trichy யிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் விராலிமலைங்கிற ஊர் பக்கத்தில் ஒரு வில்லேஜுக்குள்ளே நம்ம பண்ணியிருக்கோம். மெயினாக நம்முடைய ஃபோக்கஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் பிளான்ட் சார். அந்த பழச்செடிகளை புது புது ரகங்கள் வெளியிலேருந்து கொண்டு வர்றோம். அந்த ரகங்களில் எது கமர்ஷியலாக நமக்கு இன்றைக்கி ப்ராஃபிட்டபுளாக இருக்கோ, லாபகரமான ரகங்களாக இருக்கோ, அந்த ரகங்கள் எல்லாத்தையும் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தான் கொடுத்துருக்கோம் சார்.
சரிங்க சார். இந்த பழ மர செடிகளை பத்தி சொல்லுங்க சார். இத்தினூர்லயே காய் விட்டுருக்குது. இந்த செடி என்ன வெரைட்டி சார்? இது எவ்வளவு நாளைக்கு விவசாயிகளுக்கு பயன் தரும் அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார் இப்போ பழ செடிகள்னு பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் இருக்குது. பட் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 3 வெரைட்டி கொடுக்குறோம். அதில் இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லின்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செடியிலேயே கூட பார்த்தீங்கன்னா பிஞ்சு இருக்கும்.
ஆமாம் சார். ஆமாம், ஆமாம், ஆமாம். ஆ.
ஏன்னா இந்த ரகத்தோட கேரக்டர் அந்த மாதிரி குணாதிசயம். அதாவது ஒரு 1 இயர்லேயே உங்களுக்கு கமர்ஷியல் ஈல்டு ஸ்டார்ட் ஆயிரும். த்ரூ அவுட் the year வந்து உங்களுக்கு பழங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பெரிய ஒரு 5 kg ஒரு மெச்சூர் ஃப்ரூட் இருக்கும் போதே அடுத்த பூ ஸ்டார்ட் ஆயிரும். ஈவன் மிடில் ஸ்டேஜில் இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஒரு த்ரூ அவுட் the year வந்து உங்களுக்கு பழங்கள் இருக்குங்கிறப்ப உங்களால் ஒரு பெட்டர் ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்க முடியல. ஒரு சீசனல் ஃப்ரூட்டுங்கிறது அந்த சீசனில் மட்டும் வரும்போது நமக்கு ஒரு ப்ரைஸ் கிடைக்கும். பட் அதே பழத்தை உங்களால் வருஷம் ஃபுல்லாக கொடுக்க முடியும். ஒரு நல்ல ஒரு இனிப்புத்தன்மையுடையும் ஒரு ப்ராப்பர் ஒரு 4 to 5 kg சைஸில் ஒரு ஃப்ரூட்ஸ் உங்களால் கமர்ஷியலாக கொண்டு போய் வியாபாரில் கொடுக்க முடியும் அப்படின்னா நமக்கு லாப அளவு நல்லாயிருக்கும். அதனால தான் மெயினாக அந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓ
அது இல்லாமல் இன்னும் 2 ரகம் கொடுக்கணும். இது வந்து வியட்நாம் ரெட்டுன்னு சொல்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸில் நமக்கு ஈல்டு ஸ்டார்ட் ஆயிரும். இது உள்ளுக்குள்ள சொலையே பார்த்தீங்கன்னா சிவப்பாக இருக்கும் நமக்கு ஆக்சுவலாக.
ஓ சிவப்பு கலர் சொல்ல இல்லைங்களா?
ஆமாம், இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, ரீசெண்டாக ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த ரகம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மலேசியன் ஹனின்னு சொல்கிறது. அது மஞ்சள் தான், இனிப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். தேன் பழம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அதில் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ரகம். இந்த ரகங்களுமே வருஷம் 2 தடவை காய்க்கக்கூடியது. இது நம்ம வச்சிருக்க எதுவுமே வருஷம் ஒன் டைம் கிடையாது. இது ரெண்டுமே அதாவது நார்மல் சீசன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு கமர்ஷியல் சீசன், அந்த சீசன் தாண்டி அடிஷ்னலாக இன்னொரு சீசனும் காய்க்கும். அதனால நமக்கு ப்ராஃபிட் பெட்டராக இருக்கும். அதனால ஸ்பெசிஃபிக்காக இந்த 3 ரகத்தை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
கொய்யா செடின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே நிறைய வகைகள் இருக்குது. இதில் வந்துட்டு சீக்கிரமாக விவசாயிகள் பயன் தரக்கூடிய கொய்யா செடி என்னன்னு சொல்லுங்க சார்.
ஆமாம்,
அதே மாதிரி வந்துட்டு இந்த ஒட்டுக்கட்டத்தில் நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. அந்த மரபணுக்கள் மாற்றப்பட்டதா இல்லை அது வந்துட்டு ஒரிஜினலாக இருக்கக்கூடியதா அப்படிங்கிறத பற்றி எல்லாமே கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உண்மைதான் உண்மைதான். அந்த குழப்பங்கள் இருக்க தான் செய்யுது, நம்ம சொல்லிடலாம்.
ஆ
இப்போ நம்ம கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெட் டைமண்ட் அப்படிங்கிற ஒரு புது வெரைட்டிங்க சார். இந்த ரகம் இந்தியாவுக்குள்ளே என்ட்ராயே ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயர் தான் ஆகுது. இப்போ தமிழ்நாட்டில் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் சொன்ன மாதிரி கொய்யான்னு வரும்போது பல ரகங்கள் இருக்குது. இப்போ இந்த ரெட் டைமண்ட்ங்கிறது உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ரெட் கலரில் வரும். சீட்ஸும் பார்த்தீங்கன்னா விதைகளும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 விதைகள் தான் இருக்கும். அந்த விதைகளும் மென்மையாக இருக்கும். அதனால் இது கமர்ஷியலி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ரகம். இதை கொடுத்துட்ருக்கோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல்னு பார்த்தீங்கன்னா சார், வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ரகம் புது புது ரகங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். பட் விவசாயம்னு வரும்போது இது எல்லா ரகமுமே நம்ம கமர்ஷியலாக கொண்டு போக முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒரு சின்ன ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ஒரு பழச்செடிகள் நம்ம பேசிக்காக எடுத்துக்கிட்டாவே சார் 3 விஷயம் நம்ம அடிப்படையாக பார்த்துக்கணும். ஒரு கன்சியூமர் அந்த பழத்தை சாப்பிடும்போது அவங்களுக்கு டேஸ்ட் இருக்கணும், நியூட்ரிஷன் வேல்யூ இருக்கணும். சரி, வியாபாரிகள் எப்போ அந்த பழத்தை டச் பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு செல்ஃப் லைஃப் இருக்கணும். ஒரு பழத்தை கொண்டு போனாங்க அப்படின்னா ஒரு விவசாயத்தை வாங்கி அதை ஹோல்சேல் கொண்டு போய் ஒரு ரீட்டைல் போகும்போது அந்த பழம் தாங்கும் தன்மை பெட்டராக இருக்கணும். இதை பார்ப்பாங்க. விவசாயிகளுக்கு அஃப்கோர்ஸ் ஈல்டு நல்லா இருக்கணும், நமக்கு கமர்ஷியலாக ரொம்ப நோய் தாக்குதல் இல்லாத ஒரு ரகமாக இருக்கணும். இப்போ ஏன் நம்ம ரெட் டைமண்டை ஸ்பெசிஃபிக்காக இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி தைவான் பிங்குன்னு ஒரு ரகம் இருந்துச்சு, அர்க்காக்கரன்னு ஒரு ரகம் இருந்துச்சு, ஈவன் L40 நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஆயக்குடியரெல்லாம் அதிக அளவில் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வெள்ளை ரகம்னு சொல்லுவோம். இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா சிவப்பு ரகங்கள் அதிகம் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அதில் அர்க்காக்கரங்கிற ரகம் வந்துச்சு, அதுக்கப்புறம் தைவான் பிங்கு வந்துச்சு. இப்போ இந்த அர்க்காக்கரனில் என்ன இஷ்யூ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து செல்ஃப் லைஃப் ரொம்ப கம்மி. பழம் நல்ல கலரில் இருக்கும், நல்ல டேஸ்ட் இருக்கும். ஆனால் ஒரு 2 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா அது பழம் வந்து கனிஞ்சிரும். அப்போ வியாபாரிகள் தயங்குறாங்க பல்காக எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த ரகம் வந்து கமர்ஷியலி கொஞ்சம் ஸ்லோவாயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் தைவான் பிங்க் உள்ளே வந்துச்சு. அந்த ரகம் நல்ல ரகம், கமர்ஷியலி செல்ஃப் லைஃப் பெட்டராக இருக்கும், நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய ரகம். பட் அதை பார்த்தீங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டு, அதாவது ஸ்வீட் வேல்யூன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவுமே கொஞ்சம் கம்மி தான் அந்த ரகத்தில். பட் ஸ்டில் அது கமர்ஷியலி ஒரு லாஸ்ட் 6-7 இயர்ஸ் இந்தியா ஃபுல்லாகவே பண்ணிட்டு தான் இருக்காங்க, நம்மளும் கொடுத்துட்டு தான் இருந்தோம். இப்போ ரீசெண்டாக இந்த ரகம் கமர்ஷியலி எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்குது. நல்ல கலர் கிடைக்குது நமக்கு, ரெட் கலர், டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, செல்ஃப் லைஃபும் நல்லா இருக்குது, கமர்ஷியல் ஈல்டும் நல்லா இருக்குது. அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக இப்போ நம்ம ஒரு 6 மந்த்தாக இந்த ரகத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம் சார். ஒன்ஸ் இந்த கமர்ஷியல் இந்த ரகம் வந்ததுனால மற்ற எல்லா ரகத்தையும் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். சில ரகங்கள் கமர்ஷியலே வயபிளே இல்லாமல் இருக்கும், அதுவும் கூட சில நேரங்களில் தவறாக பண்ணிடுறாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இது ஒரு ரகம் சார்.
இப்போ இது வந்து பீட்ரூட் கோவான்னு சொல்லுவாங்க, பிளாக் கோவான்னு சொல்லுவாங்க. இது ஒரு மலேசியன் வெரைட்டி. இது அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2017-18 இந்த ரகம் இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு. பட் இது கமர்ஷியல் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. எதனால் அப்படின்னா இதில் வரக்கூடிய காய்களுடைய அளவு கம்மி, ஈல்டு ரொம்ப கம்மி. அப்போ விவசாயிங்களுக்கு இது சூட்டபுளாக இல்லை. அதே மாதிரி செல்ஃப் லைஃப் ரொம்பவும் கம்மி. நீங்கள் அந்த பழத்தை எடுத்து ட்ரேடர்ஸ்ட்டு அனுப்புனீங்கன்னா வித்தின் ஒன் டே அந்த பழம் வந்து பிளாக் கலரில் மாறிடும்.
இந்த ஒரு செடி வச்சிருக்கேன் சார். ஆந்திராவிலிருந்து கொண்டு வந்தாங்க.
எக்ஸாக்ட்லி.
ஊர் ஊருக்கு 250 ரூபான்னு கொடுத்து ஒரு செடி வாங்கி நானே வச்சிருக்கேன்.
<laughs> இல்லை, கமர்ஷியல் இது பண்ணி இப்போ நம்ம பல்லடம் பக்கத்துலலாம் நம்ம கஸ்டமருக்கு பக்கத்தில் கூட இன்னொரு விவசாயி அவங்க சொல்லி இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த ரகத்தை ஒரு 4 ஏக்கர் பண்ணிட்டாங்க. பட் என்ன சிக்கல் வரும்னா சார், வியாபாரிகள் வாங்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பழத்தை கொண்டு போனால் அவங்க செல்ஃப் லைஃப் இருந்தானே சேல் பண்ண முடியும்.
கட்டாயமா சார்.
நீங்கள் அனுப்புறீங்க, வித்தின் ஏ டே வந்து பழம் வந்து கணிஞ்சிருது இல்லை பிளாக் கலராக மாறிடுச்சு அப்படின்னா கமர்ஷியல் பண்ண முடியாது. ஆனால் கன்சியூமர் பாயிண்ட் ஆஃப் இது பெஸ்ட் வெரைட்டி. இப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் வச்சுக்கிறீங்க ஒரு வீட்டில், நியூட்ரிஷன் ரொம்ப அதிகம் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி.
ஓ சரிங்க சார். அதிகமாக இருக்குது.
ஆனால் கமர்ஷியலாக நம்ம விவசாயமாக பண்ண முடியாது. இதுதான் சிக்கல். அப்போ நம்ம பார்க்க வேண்டியது ஒரு விவசாயம் வரும்போது மூணையும் நம்ம பார்க்கணும்.
கட்டாயமா சார்.
கமர்ஷியல் ஈல்டு இருக்கணும், வியாபாரிகளுக்கு உகந்ததாக இருக்கணும், கன்சியூமருக்கும் உகந்ததாக இருக்கணும். அந்த விதத்தில் இந்த ரெட் டைமண்ட் ஒரு பெஸ்ட் வெரைட்டிங்க சார். நல்லா போயிட்டு இருக்கு.
சரிங்க சார். இப்போ இந்த ஒட்டு எடுக்கிறதுன்னு சொல்கிறாங்களே சார், அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் சார்.
ஆமாம், கண்டிப்பாக சார். இப்போ பொதுவாகவே நமக்கு அது இருக்கிறது தான், எல்லாருக்கும் இருக்கிற விஷயங்கள் தான். இப்போ ஆர்கானிக் நம்ம உள்ள அதிகமாக வரும்போது இந்த மரபணு மாற்றத்தை அதிகமாக நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். காய்கறி செடிகளை அதை அதிகமாக பேசுகிறோம். பழச்செடிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா இந்த மரபணு மாற்றங்கிற விஷயம் பெரிய லெவலில் இல்லை. ப்ராபகேஷனுங்கிறத தான் சொல்லுவோம். அதாவது இப்போ ஒரு விதை செடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பழச்செடியில் விதை இதே ரெட் டைமண்டில் நீங்கள் விதையை எடுத்து போடலாம். அந்த விதைச்செடி வளர்ந்து ஈல்டு கொடுக்குறதுக்கு 5 வருஷமோ 6 வருஷமோ ஆயிரும். இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதார நிலையில் எந்த ஒரு விவசாயினாலே ஒரு 5 வருஷம் வெயிட் பண்ணிலாம் ஒரு ஈல்டு பார்க்குற நிலைமையில யாருமே இல்லை. முதல் விஷயம். ரெண்டாவது, விதைச்செடியை வச்சு நீங்கள் உருவாக்கக்கூடிய ரகம் வந்து அந்த தாய் செடின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம மதர் பிளான்ட்னு சொல்லுவோம். அதோட ஃபுல் கேரக்டர் ஒத்துருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாதுங்க சார். ஏன்னா சில நேரம் அயல் மருந்து சேர்க்கை நடக்கும். அப்போ அந்த விதைகள் மாறி இருக்கலாம். நீங்கள் ரெட் டைமண்ட் நினச்சி நம்ம போட்டுருப்போம், ஆனால் ரெட் டைமண்டாக இருக்காது, வேற ரகமாக கூட மாற வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் இந்த ப்ராபகேஷன் மெத்தடெல்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. அப்படி பார்க்கும்போது ஒட்டுங்கிற ஒன்றுமே கிடையாதுங்க சார். என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விதை செடியை ஃபஸ்ட்டு தனியாக வளர்த்துருவாங்க. இப்போ நான் ரெட் டைமண்ட் சொல்கிறேன், அது ஒரு தாய் செடி இருக்கும். ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வளர்ந்து ஒரு தாய் செடி இருக்கும். அதனுடைய கிளை எடுத்து ஒட்டு கட்டுவாங்க. இதன் மூலம் 2 விஷயம் நம்ம உறுதிப்படுத்திக்கிறோம். வரக்கூடிய ரகம் அதே ரெட் டைமண்டுக்கான 100% ஒரிஜினல் வெரைட்டிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுறோம். ரெண்டாவது ஈல்டு வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர்ல ஈல்டு ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ கமர்ஷியலி ப்ராஃபிட்டபுளாக பண்ணுறதுக்கு இந்த ஒட்டு செடிகள்ங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இனி வருங்காலங்களே சரி, ஒட்டு செடிகளை தான் நம்ம கமர்ஷியலாக பண்ண முடியும். விதை செடிகள்ங்கிறத நம்ம அது கமர்ஷியலாக கொண்டு போகல பலவித சிக்கல் இருக்குது. இதில் வேறு வேறு மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ இதில் ஒட்டுக்கன்று உருவாக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விண்பதினு மெத்தட் இருக்குது, கட்டிங்ஸ் மெத்தட் இருக்குது. பொதுவாக ஒட்டு செடிகள் ப்ராபகேஷன் மெத்தடில் ஒரு பெஸ்ட் மெத்தட். ஏன் அப்படின்னா உங்களுக்கு விதைச்செடிகள் கீழே இருக்கிறதுனால ரூட்டு ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகும், லைஃபும் பெட்டராக இருக்கும். ஒரு 12 to 15 years வரைக்கும் நம்ம கமர்ஷியலாக கொண்டு போக முடியும்.
அப்போது எந்த பிரச்சனையும் இல்லை சார். இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய செடி தான் நம்ம கட் பண்ணி சீக்கிரமாக ஈல்டு வர்ற மாதிரி நம்ம சீக்கிரமாக பண்ணுறோம்.
அவ்வளோதான் சார், வேறு ஒன்றுமே கிடையாது.
மற்றபடிக்கு எது
அந்த ஒரிஜினல் வெரைட்டியை குவாலிட்டியை கன்ஃபார்ம் பண்ணுறோம். ரெண்டாவது சீக்கிரமாக ஈல்டு வருது, அவ்வளோதானே வழி.
ஈல்டு வரும்
இதில் வேறு இந்த மரபணு மாற்றம் அந்த மாதிரி எந்த விஷயங்களும் கிடையாது. அது மாதிரி இப்போ ரகங்கள் சொல்கிறோம், அதுவுமே தவறான விஷயமே கிடையாது.
எந்த விஷயங்களும் இல்லை.
இப்போ நம்ம பங்கனப்பள்ளின்னு சொல்கிறோம், அது ஆந்திராலேருந்து வந்துச்சு இல்லையா? அல்ஃபோன்ஸான்னு சொல்கிறோம், நமக்கு மகாராஷ்டிரா வந்துச்சு. அதே மாதிரி அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்த ரகங்கள், அந்த பெஸ்ட்டு ரகத்தை நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம். இது வியட்நாம்லேருந்து வந்துருச்சுங்கிறனால அது தவறும் கிடையாது. இப்போ ரெட் டைமண்ட்ங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வெரைட்டி, பட் இது இந்தியாவுக்குள்ள வந்துருச்சு. இது ரகங்கள் இப்போ நம்ம சொல்கிற மாதிரி அங்கேயே ரகங்கள் இருக்குது. அந்த ரகங்களை கொண்டு வந்து நம்ம வளர்க்குறோமே ஒழிய மற்றபடி இதில் வந்து இந்த மரபணு மாற்றம் அப்படிங்கிற எந்த ஒரு பிரச்சனையுமே நமக்கு கிடையாது. இது காலங்காலமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
மாங்காயும் நம்மளையும் பிரிக்க முடியாது. ஏன்னா சங்க காலத்துலேருந்தே இந்த மூவகை பழங்கள்ல நிறையா பாடிக்கிறாங்க.
கண்டிப்பாக.
அந்த விதத்தில் சார் என்னென்ன வெரைட்டி மாங்காய் செடிகள் பண்ணிட்டு இருக்கீங்க? அதே மாதிரி சார் ரொம்ப குட்டியாக இருக்கிறது வந்துட்டு அழகாக பூ விட்டுருக்குது. இது வந்துட்டு எப்பெல்லாம் காய்க்கும்? மாங்காய் செடியை பற்றி விரிவாக விளக்கங்கள் கொடுங்க சார்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க சார். இப்போ நீங்க சொன்ன மாரி தான் மாங்கிறது நீங்க இந்தியான்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1000 ரகங்களுக்கு மேல இருக்குங்க சார். இப்போ தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா, ஒரு 10 ரகத்துக்கு மேல நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். பல ரகங்கள் பங்கனப்பள்ளில ஆரம்பிச்சு அல்ஃபோன்சாலேருந்து நீலம் எவ்வளோ ரகங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் கையில வச்சிருக்க ரகம் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து தாய் ஆல் டைம் மேங்கோன்னு சொல்றதுங்க சார். இந்த ரகத்தோட ஸ்பெசிஃபிக் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு த்ரூ அவுட் the year வந்து நமக்கு ஃப்ரூட்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரொம்ப ஏர்லியா ஸ்டார்ட் ஆயிரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இதுலயே நீங்க பார்க்கலாம், இன்னும் ஒரு 1 மந்த்ல இதுலேருந்து நமக்கு காய்கள் வர ஆரம்பிச்சிரும். பட் நம்ம கமர்ஷியலா பண்ணும்போது என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு 1 இயர் வரைக்கும், 1 1/2 இயர் வரைக்கும் நல்லா க்ரோ பண்ணிட்டு, தென் அதை கமர்ஷியல் அலோவ் பண்ண சொல்லுவோம். அப்போ அந்த 1 1/2 இயருக்கு அப்புறம் ஒரு 18 மந்த்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு த்ரூ அவுட் the year வந்து இதுலேருந்து கமர்ஷியல் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்க முடியும்.
எப்பவுமே காய் எடுத்துகிட்டே இருக்கலாம்.
காய்கள் எடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அதுக்கான நியூட்ரிஷன் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா, இது கமர்ஷியலி நல்ல ஒரு ரகம். ஏன் அப்படின்னா, உங்களுக்கு ஆஃப் சீசனில் மேங்கோ வருதுங்கிறப்ப உங்களுக்கான ப்ரைஸ் பெட்டராக இருக்கும். நம்ம அதான் திரும்ப திரும்ப யோசிக்கிறோம். ஒரு பழத்தை அதுக்கான சீசன் தாண்டி உங்களால் கொண்டு வர முடிஞ்சிச்சு அப்படின்னா, அந்த விவசாய பெருமக்களுக்கான லாப அளவு அதிகமாக இருக்கும். அதை மீன் பண்ணி தான் இந்த ஸ்பெசிஃபிக் ரகத்தை கொடுக்குறோம். இதில் 2 ரகம் கொண்டு வந்துருக்கோம். இது தாய் ஆல் டைம்ங்கிறது லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக நம்ம தமிழ்நாட்டில் கொடுத்துட்ருக்கோம். அதில் இன்னொரு ரகம் வந்திருக்கு சார். இது வந்து தாய் காட்டிமூன்னு சொல்கிறது. இதுவும் ஆல் டைம் வெரைட்டி தான். இந்த 2 வெரைட்டியுமே பெஸ்ட் வெரைட்டிஸ் இப்போ நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம கொடுத்துட்ருக்குறோம் சார்.
ஓ சரிங்க சார்.
இப்போ இது இல்லாமல் நம்ம ரகங்களையும் வச்சுருக்கோம் சார்.
ஓ
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமரப்பள்ளின்னு சொல்கிற ரகம், இது மல்லிகா, ஹிம்சாகர், இந்த மாதிரி நம்ம இந்தியன் ரகங்களையும் எது பெஸ்ட்டாக இருக்கோ.
ம் ஓகே.
ஏன்னா மேங்கோவில் நம்ம ஃபார்மர் வியூவில் பார்க்கும்போது ரெகுலர் பியருங்கிறது முக்கியமான விஷயம் சார். பொதுவாக பார்த்தீங்கன்னா சில ரகங்கள்லாம் ஒரு வருஷம் நல்லா காய்க்கும், ஒரு வருஷம் வந்து ஸ்லோவாக இருக்கும். ஸோ அப்போ நமக்கு லாப அளவு ரெகுலராக இருக்காது இல்லையா? அப்போ நம்ம என்ன சூஸ் பண்ணணும் அப்படின்னா, டேஸ்ட் இருக்கணும், செல்ஃப் லைஃப் இருக்கணும், ரெகுலர் பியராக இருக்கணும். எல்லா வருடமும் ஒரே அளவில் காய்க்கக்கூடியதாக இருந்தால் தான் நமக்கு லாபங்கிறது ஒரு ரெகுலராக இருக்கும். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமரப்பள்ளி மல்லிகாலாம் பார்த்தீங்கன்னா ரெகுலர் பியர் உங்களுக்கு எவ்ரி இயர் வந்து ப்ராப்பராக காய்ச்சிட்டே இருக்கும்.
இப்போ விவசாயிகள் கூட இப்போ ஒரு தோட்டத்தோட ஒரு மூலையில் கூட சார் ஒரு 200 300 செடி போட்டு விட்டுட்டு சார் அப்பப்போ ஏதாவது வர்றப்போல்லாம் பொறிச்சு பொறிச்சு கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு எப்பவுமே ஒரு நிரந்தர வருமானம் இருக்கும் இல்லைங்களா?
ம். அப்போ கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமாங்க சார். இப்போ ஒண்ணும் இல்ல சார். உங்களால டிசம்பர்ல வந்து ஒரு மாங்காய் குடுத்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், அதோட வேல்யூவே அதிகம் இல்லையா உங்களுக்கு? சீசன் தாண்டி நீங்க மாம்பழங்கிறத கூட விட்டுருவோம் நம்ம. நீங்க ஒரு காய எடுத்து கொண்டு வித்தீங்கன்னா கூட உங்களுக்கு பிரைஸ் பெட்டரா இருக்கும். அந்த எக்ஸாக்ட்லி.
20 ரூபா 30 ரூபாய்க்கு விற்கிது சார்.
அப்படிங்கிறப்ப அந்த விதத்தில இந்த ரகம் எல்லாமே ரொம்ப சூட்டபிள். கமர்ஷியலுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும்.
சார் இப்போ இந்த ப்ளூ கலர் மாம்பழம் வந்துட்டு இடையில நல்லா ட்ரெண்ட் ஆச்சு இல்லைங்களா?
மியாசாகின்னு.
லட்சக்கணக்கா 50 லட்சம் 60 லட்சம்னு எல்லாம் சொன்னாங்களே, அதை பற்றி சொல்லுங்க சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது போட்டிருந்தேன்னு கூட சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்க சார்.
கண்டிப்பா சார். இப்ப நம்ம இங்க பார்க்குறதுல பார்த்தீங்கன்னா, ஒரு 10 விதமான நியூ இம்போர்ட்டட் மேங்கோ வெரைட்டிங்க சார். இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். ரிசர்ச்க்காண்டி கொண்டு வந்திருக்கோம். மியாசாகிங்கிற வெரைட்டி, ரெட் ஐவரின்னு ஒரு வெரைட்டி, அப்புறம் கிங்கா ஜாகாபாத், கியோஜே, அப்புறம் நம்ம தைவான் ரெட்ன்னு ஒரு வெரைட்டி. இந்த மாதிரி ஒரு 10 வெரைட்டிஸ வந்து கமர்ஷியலி இது எவ்வளோ சூட் ஆகுது என்னன்னு பார்க்கறதுக்காண்டி ஃபர்ஸ்ட் டைமா நம்ம கொண்டு வந்து இங்கே பிளான்டேஷன் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம ஒரு 1 இயரா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஆல்ரெடி இந்தியாவுல ஸ்லோவா ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதில் எதெல்லாம் கமர்ஷியலி வயபிளா இருக்குங்கிறக்காண்டி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க பார்க்கறது வந்து மியாசாகி. இதுக்கப்புறம் இந்த ஃப்ளோரிங் ஸ்டார்ட் ஆகும். ஆக்சுவலாக லாஸ்ட் இயர்ல ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் எங்களுக்கு வச்சிருந்துச்சு.
அதான் சார் ப்ளூ கலர் மாம்பழம்
ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ நம்ம ஜப்பான்னு சொல்லுவாங்க. மியாசாகிங்கிற ஒன்றும் கிடையாது, ஜப்பான் வெரைட்டி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. அங்கே வந்து இது என்னென்னா ரொம்ப ஒரு கண்ட்ரோல் என்வரான்மெண்ட்டில் வளர்த்து ஒரு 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 செடியில் வந்து ஒரே ஒரு ஃப்ரூட் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதை வந்து ஏலம் அந்த கான்செப்ட்டில் போயிட்டு அவங்க விற்பாங்க. பட் ஸ்டில் இதோட பிரிக்ஸ் வேல்யூ நல்லாவே இருக்குது. நம்ம லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஈவன் பங்களாதேஷ் போயிருப்ப கூட நம்ம சாப்பிட்டோம் அந்த பழங்கள்லாம். நல்லா ஸ்வீட்னஸ் இருக்குது. பட் ஸ்டில் கமர்ஷியல் வேல்யூ நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கிறதுனால ஃபஸ்ட் நம்ம ட்ரையலுக்கு இங்கே வச்சிருக்கிறோம். நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம் சார். இன்னும் 1 இயரில் இதில் எதெல்லாம் கமர்ஷியலி நமக்கு சூட்டபிள் இருக்காங்களோ அதை நம்ம ஃபார்மர்ஸ்க்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
வகையில் சாத்துக்குடி ரொம்ப முக்கியமானது.
கண்டிப்பாக.
இப்போ சாத்துக்குடி வந்து சார் சீக்கிரமாக காய்க்கிற மாதிரியான மரங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்க சார்.
ஆமாங்க சார்.
எத்தனை வெரைட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பாக. இப்போ சாத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் வெரைட்டிஸில் எது இருக்குது நமக்கு ஜெம்பெரி இதெல்லாம் சொல்லுவோம், ஆந்திரா ரகம்னு சொல்லுவோம். அது ரெகுலராக நமக்கு வந்துகிட்டு இருக்கு, பார்த்துருப்பீங்க, நம்ம மார்க்கெட்டில் இருக்குது. இப்போ இந்த 2 ரகத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து பாரிங்கிற வெரைட்டிங்க சார். இந்த மாதிரி காய்கள் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் பிளான்ட். இதில் நமக்கு காய்கள் ஸ்டார்ட் ஆயிடுது ஆக்சுவலாக. அது மாதிரி இது பார்த்தீங்கன்னா வியட்நாம் சாத்துக்குடின்னு சொல்லக்கூடியதுங்க சார். இந்த மாதிரி சைஸில், சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸில் வரும் நமக்கு.
ஓகே சார், இப்போவே நல்லா காய்ச்சிருக்குது இல்லைங்களா?
இந்த ஆமாங்க சார். நம்ம ஜஸ்ட் க்ரோ பேக்கில் வச்சிருக்கோம், ட்ரையலுக்காண்டி வந்த ஃபார்மர்ஸ் காமிக்கணும்னு வச்சிருக்கோம்.
ஓகே,
இதில் நல்லா ஈல்டு வருது. அவங்க கமர்ஷியலாக லேண்டில் வைக்கும்போது இன்னும் ஈல்டு வைஸ் நல்லா பெட்டராகவே இருக்கும், நல்லா க்ரோத் இருக்கும் அவங்களுக்கு. இந்த 2 ரகத்தை நம்ம சூஸ் பண்ணக்கான முக்கியமான காரணம் சீக்கிரம் ஈல்டு வருங்கிறத தாண்டி உங்களுக்கு ஸ்வீட்னஸ் பெட்டராக இருக்குங்க சார். ஏன்னா பொதுவாக நம்ம சாத்துக்குடினா மைண்டில் அதிகபட்சம் இருக்கிற புளிப்பு தன்மைன்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? இதில் அதை பிரிக்ஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்க, அதாவது சுகர் வேல்யூ TSS அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா நார்மலாக சாப்பிடக்கூடிய சாத்துக்குள்ள ஒரு 6-7% சொல்லுவாங்க. இந்த 2 ரகமே பார்த்தீங்கன்னா ஒரு 11லேருந்து 13% இருக்குது. அப்போ இனிப்புத்தன்மையும் பெட்டராக இருக்குது, நல்ல ஈல்டும் கிடைக்கிது, ஜூஸ் கண்டனும் பெட்டராக இருக்கும். அப்போ கமர்ஷியலி ப்ராஃபிட்டபுளாக லாபகரமாக விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த 2 ரகம் சூட்டபுளாக இருக்குங்க சார். பாரிங்கிற ஒரு வெரைட்டி, அப்புறம் வியட்நாம்ங்கிற ஒரு வெரைட்டி, ரெண்டுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த ரெண்டு கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
இதெல்லாம் பாரிலாம் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சு 2 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சுங்க சார், ஈல்டு வந்துருச்சு. வியட்நாம் இப்போ ஒரு 6 மந்த் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.